வாங்க, இன்றைக்கி வீட்டிலேயே பாப்கார்ன் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் ஆயிலும் கலந்துக்கலாம். இப்போ வந்து 1 கப் சோளத்தை வந்து எடுத்து வச்சுருக்கோம். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்கும். சோளம் 1 கப் சேர்த்திக்கிட்டோம் சூடான எண்ணெயில். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம் மிளகுத்தூள். மிளகுத்தூள் சேர்த்துனதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். 1 கப் சோளத்துக்கு உப்பு போதுமானதாக இருக்கும். அப்புறம் இதை நல்லா கலந்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினாலே இப்படி நல்லா பொங்கி வரும். தேங்காய் எண்ணெய் தான் பாப்கார்ன் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து இதில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்திக்கிட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் நல்லா கலந்து விடலாம். சோளத்தை வந்து கலந்துக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு. ஒரு 5 நிமிஷத்துனாலும் கலந்து விடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தெரியும் பொங்கி நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து மூடியை வந்து இந்த லப்பர் இல்லாமல் மூடி மட்டும் போட்டுக்கலாம். இப்போ வெடிக்க ஆரம்பித்தோடனேயுமே நம்ம மூடி எடுத்து திருப்பி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா சோளம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு பாப்கார்னு. அவ்வளோதாங்க, எல்லா பாப்கார்னுமே வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா சூடு ஏற்றிட்டு பொரிக்கும் போது ஒன்று கூட வேஸ்ட் ஆகாது அந்தளவுக்கு. அப்போ அவ்வளோதான், பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா குக்கர் ரொம்ப சூடாக இருக்கும். வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் பாப்கார்னை. குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க, ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். பாப்கார்ன் நம்ம கடையில் தான் வாங்குவோம், வீட்டிலே செய்யும்போது இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து வேறு இதில் கவர்லேயோ.